கமலையாவுக்கு கன்னட நடிகர் சிவராஜ்குமார் ஆதரவு தெரிவிச்சிருக்கார். அதாவது சிவராஜ்குமார் அவர்களுடைய முன்னிலையில் தான் கமல் தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு பேசியிருந்தார். அப்போவே சிவராஜ்குமார் அதை ஆமா அப்படின்னு தான் ஆமோதித்தார். இப்போது கமலுக்கு எதிராக கர்நாடகாவில் போராட்டங்கள் தீவிரமடைஞ்சிருக்கு. பேனர்கள்லாம் கிழிக்கப்பட்டுருக்கு. அவருடைய தக் லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னு வேற சொல்லிகிட்ருக்காங்க. இப்படி இருக்கும் நிலையில தான் சிவராஜ்குமார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நீங்கள் கன்னட மொழிக்கு என்ன செய்துள்ளீர்கள் அப்படின்னு கண்டனம் தெரிவித்தவங்களுக்கெல்லாம் சிவராஜ்குமார் கேள்வி எழுப்பியிருக்காரு. சர்ச்சை எழும்போது குரல் எழுப்பாமல் எப்போதும் கன்னட மொழியை ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னும் சிவராஜ்குமார் சொல்லியிருக்காரு. அப்போது கமலையா சர்ச்சையை தான் கிளப்பியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாரா, அல்லது கமலையா சொன்னது சரிதான் அப்படின்னு சிவராஜ்குமார் சொல்கிறாரான்னு தெரில. இருந்தாலும் சிவராஜ்குமார் kamalhassan அவர்களுடைய தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறதுனால அவர் இப்போது கமலையாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காராம். நான் மட்டும் பொண்ணாக பிறந்திருந்தால் கமலையாவை தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சிவராஜ்குமார் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் கமலையா கட்டி பிடிச்சதுனால ஒரு 3 நாள் அவர் குளிக்காமே இருந்தாராம். அந்தளவுக்கு தீவிரமான ரசிகர் அப்படிங்கும்போது கட்டாயமாக கமலையாவுக்கு ஆதரவு தெரிவித்து தானே ஆகணும்.